இருபத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கே வருது அப்ப இருந்த அதே ஊழல் அதே கரெக்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மட்டுமா வேற யாருமா என்ன நினைக்கீங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டுங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரெக்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்பலாசு நான் கொடுத்துட்டேன் இன்னை நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவு செய்து இப்போ அதை பேச வேணாம் இந்தியன் எடுக்கும் எடுக்கும்போது நான் இந்தியன் சொன்ன சொன்னபோது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படக்கூடிய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் பல இதில் பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி நினைச்சிக்கீங்க சரி கமகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதைய சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பாப்பீங்களா இல்ல உண்மையிலே இப்ப சமீபம் எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடி சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்ல சோ சாரா இருக்காங்க அவர் ஃபாரின் பேர்றாரு மேடம் என்ன ஆனாங்கன்னு தெரியல இந்தியன் டூல சுகன்யா வருவாங்களா அந்த கதா அந்த இந்தியன் டூல அவசியப்படல அனிமல் ஹாய் ப்ரோ சோ சார் டேக் தி மைக் சார் ப்ளீஸ் थैंक यू இங்கிலீஷ் கமிங் ஒரு கான்செப்ட் ஹுக்கும் ஒரு கான்செப்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிமல் ப்ரோட்ட இந்த படத்துக்கு கதரஸ் ஒரு கான்செப்ட் பண்ணிடலாமா ப்ரோ கம்மியா

தண்ணி கூட கொடுக்காம கேட்டாச்சு பிஆர்ஓ கூட வந்து வந்து எந்த வித ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன் சார் சார் ஒண்ணு மேடம் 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 இல்ல இல்ல அது புரியுது சார் பாக்கட்ட கேக்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீமா நம்ம சேரும்போது எல்லாரும் அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படம் பண்ண சார் சார் மேடம் சார் அதுக்கு தான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை அவன் பத்தி பேசலாம் அப்படிங்க பேசணும் थैंक यू